செல்லா, இன்னைக்கு நடக்க போறவுல நீதான் ஹீரோ. கண்ணு குட்டின்னு கடுகளவு கூட தெரியக்கூடாது. அப்பதான் உனக்கு காசு.
Thank you Bigg Boss.
மாட்னியா?
ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. நரி நீ கேட்டனா ஒரு நரி தான் சொல்லணும்னு சொல்றீங்க.
இப்போதைக்கு ஒரு நரி போதுமானது, சொல்லுங்க.
அனிதா சொல்றேன் சார். காரணம் சார், தன் குற்றத்தை யாருமே எடுத்து வெளியில சொல்ல விடாத அளவுக்கு ஒரு பிளான் பேசும்போது இதை சொல்லாதீங்க, இந்த வார்த்தையை தடுக்காதீங்க, இதை எங்கே சொல்றீங்க, இது பண்ண என்ன வச்சு நீங்க மைலேஜ் தேடுறீங்களா, அப்படி நிறைய இடங்கள்ல அது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அடுத்தவர்கள் குற்றத்தை மட்டும் வெளிக்கொண்டு வரணும், தன் குற்றம் ஒரு பர்சன்ட் கூட வெளியில் தெரியாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துவாங்க.
யாராவது டப்புன்னு ஹை பிச்சில் கத்துனாங்கன்னா எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கு, அதனால எனக்கு பிடிக்காது கத்துனாங்கன்னா.
Is it?
அதனால எனக்கு பிடிக்காது கத்துனாங்கன்னா.
நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு கத்தணும்னு தோணுச்சுன்னா நான் கத்துவேன். வை,
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்றது அது எனக்கு நல்ல பாயிண்டா தோணல.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்ப்பா.
என்ன?
நீங்க வேணா நீங்க ஃப்ரீ டைம்ல எடுத்து சொல்லுங்க.
இந்த வீட்ல நீ எங்க வேணாலும் உட்காரலாம், படுக்கலாம், பெறலாம், உருளலாம். அதுக்கு பூரா உனக்கு பிரீடம் தர்றேன்.
Thanks.
ஆனா
நான் இதை ஃபைட்டா மாத்துறதுக்கு விரும்பல, ஃபைட்டா மாத்துறதுக்கு விரும்பல.
சண்டை சண்டை சண்டை.
இங்க இருக்கிறதுலயே யார் ரொம்ப டிமோட்டிவேட்டடா இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் அனிதா சொல்லுவேன். நைட்டு வந்து அர்ச்சனா மேல வந்து அவங்க படுத்து அழுதுட்டு இருந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னை பத்தி எங்க வீட்டுல என்ன நினைச்சுப்பாங்கன்னு தெரியல, நான் போகணும், எனக்கு வீட்டு ஞாபகம் வந்துருச்சு. நிறைய இடங்கள் சொல்லியிருக்காங்க. பிரபா வந்து தெரிஞ்சுதான்.
ஆரி ஒன் செகண்ட், ஹஸ்பண்ட் பத்தி அம்மா அப்பா பத்தி இங்க பேசாதீங்க.
நீங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் சொல்லணும். நான் என்ன டென்ஸ்ல சொன்னேன், அவங்கள தவறா
அது அது வரைக்கும் நான் வெயிட் பண்ண முடியாது. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ண முடியாது. நீங்க ஆன்சர் பண்ணும்போது நான் வரல. நீங்க ஆன்சர் பண்ணும்போது நான் வரல.
நீங்க சொன்னதுதான்.
என் ஃபேமிலி மெம்பர்ஸ் கேம் விளையாடு நான் அர்ச்சனா கிட்ட பேசுறது என் ஃபேமிலி ரிலேட்டடான விஷயம்.
யாரும் போனாலும் பரவாயில்ல, போ சண்டை போட்டுட்டே இருந்ததுக்கு திட்டுவாங்க. அப்பா போனா சீக்கிரமா போகணும்.
ஃபேமிலி எடுக்காம பேசுங்க.
நீங்க சொன்னதுதான் நான் சொல்ல முடியும்.
ஹஸ்பண்ட் பத்தி அம்மா அப்பா பத்தி இங்க பேசாதீங்க.
பிரபா, பிரபா
என் புருஷன் பேரை எடுக்காதீங்க.
தெய்வம் ஜி, தெய்வம் தெய்வம் தெய்வம்.
வாழ்க்கையில கஷ்டத்தை பார்க்கலாம், ஆனா கஷ்டமே வாழ்க்கையா இருந்தா.
ஹஸ்பண்ட் பத்தி அம்மா அப்பா பத்தி இங்க பேசாதீங்க.
பிரபா நம்பர் ஃபர்ஸ்ட் கொடு. இல்ல இல்ல, பிரபாக்கு அன்னைக்கு தான் தியாகி பென்ஷன் அனௌன்ஸ் பண்றேன். இல்ல இல்ல, பிரபாக்கு அன்னைக்கு தான் தியாகி பென்ஷன் அனௌன்ஸ் பண்றேன்.
என் புருஷன் பேரை எடுக்காதீங்க.
நீங்க சொன்ன கருத்து அவங்க வந்து அவங்க வீட்டுல வந்து அனுப்பும்போது போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க.
என் புருஷன் பேரை எடுக்காதீங்க.
ஆனாலும் தைரியமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி வந்தேன், கான்ஃபிடென்ட்டோட தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி வந்தவங்க திடீர்னு அவங்க எனக்கு இங்க சொன்னதுக்கும் அவங்க அங்க சொன்னதுக்கும் எனக்கு ரொம்ப டீபோட்டு ஆச்சு. அதே மாதிரி கமல் சார் ஷோ நடந்துட்டு இருக்கும்போதே
அது ஏன் இப்போ எடுக்கிறீங்க?
இப்போ இது உடைக்க சொல்வாங்க கம்பல்சரியா.
Nothing like that, you leave it.
அதெல்லாம் it's compulsory.
You have to wait, you just you don't have to overreact.
Anitha உண்டியல்ல
Wait.
Over ரியாக்ட்லாம் இல்லடா. லாஸ்ட் டைமே காயின்ஸ் எடுத்து வச்சிருந்தேன், தெரியாதா?
ஆல் காயின்ஸ் எனக்கு வெளியே டேபிள் ட்ரால வச்சிருந்தேன். சுச்சி போனாங்களா அந்த week. It's very obvious, result is obvious.
நான் தான் போவேன் அப்படிங்கிறது ரொம்ப அழுத்தமாக அவங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஃபைனல்ஸ் வரைக்கும் போகணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லையோ அப்படிங்கிறது டிமோட்டிவேட்டாக அவங்களுக்கு நான் தான் இந்த வாரம் போவேன் எல்லாரும் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அவங்க அதுக்கான மூட்லேயே இருந்தாங்க.
எதுனாலும் எனக்கு ஓகே தான். சிக்ஸ்டி டேஸ் இருந்தது பெரிய விஷயமா தான் நான் ஃபீல் பண்ணுறேன். நான் டூ வீக்ஸ் தான் நினச்சிட்டு வந்தேன். அப்படி வாங்கும்போது சிக்ஸ்டி டேஸ் எனக்கு பெரிய விஷயம் தான். ஓகே
இந்த பதில் இங்கேயும் சொல்லிட்டு அவங்களே மாற்றி பேசின விஷயம்.
ஓகே.